தம்பி டீ இன்னும் வரல.
வா ஏமா ஒரு டீயை போடுமா.
ம். ஆ போடுறேண்ணே.
எங்க என் ஃப்ரெண்டு சங்கி வரலையா?
அதான் காணோம், இந்நேரம் வந்திருக்கணுமே. என்ன ஆட்டம்?
ஆடுவேன், நல்லா ஆடுவேன். இந்த டேபிளை எடுத்து போட்டு அவன் முன்னாடியே நின்று ஆடுவான். ஆடுவேன்.
வேணாண்ணே, வேணாம் வேணாம்.
இன்னைக்கெல்லாம் பேசவே கூடாது. பேசுனா நீ இருக்குது இன்னைக்கு.
என்ன என்னவா சங்கிக்கு என்னவா என்ன?
புடுத்தண்ணி புடுத்தண்ணியை சூடா போட்டு வச்சுக்க, நீ பேசுற இடத்து மூஞ்சில ஊத்துறதுக்கு.
ஆஹா, என்ன அந்த சந்தோஷம் என்னன்னு சொன்னா நாங்களும் ஆடுவோம்ல.
ஜெயிச்சிட்டோம்ல எலெக்ஷன்ல, ஜெயிச்சிட்டோம்ல, துணை குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் நடந்துச்சுல, நம்ம சிபிஆர் ஜெயிச்சிட்டார்ல.
என்னண்ணே? ஓ, வாழ்த்துக்கள்ண்ணே, வாழ்த்துக்கள். ஆ
ஆஹ் தமிழம்மா, தமிழன் ஜெயிச்சிருக்கான்.
இந்த புடி புடி.
கொண்டாடுங்கம்மா. இங்க பாரு, அந்த பயலுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு டீ கடையில எவன் வந்து கொடுத்தாலும் நான் காசு தரேன், நான் காசு தரேன்.
ஆ சூப்பர்ண்ணே, சந்தோஷம்ண்ணே. ச்சே, ஒரு தமிழர் வந்திருக்காருன்னா பெருமை தானே நமக்குலாம். ஆ
ஏம்மா நீ வேற, ஜெயிச்சிருக்காங்க. எப்படி ஜெயிச்சிருக்காங்க?
ஆ.
ஓட்டு ஓட்டு போட்டு
அதான் ஓட்டு ஓட்டு தான் கேவலமா. எப்படி கேவலமா ஜெயிச்சிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த இந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் எவ்வளவு எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க தெரியுமா?
ம்.
முன்னூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. இப்ப எவ்வளவு தெரியுமா ஜெயிச்சிருக்காங்க?
ம்.
அதுல பாதி, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? செல்வாக்கு சரியுது மாப்பிள்ள.
என்னண்ணே?
உம்மாமா வயித்தெரிச்ச புடிச்சவாமா, வயித்தெரிச்ச புடிச்சவன் வயித்தெரிச்சல்ல பேசுறான்.
யார் எங்களுக்கா? எங்களுக்கா? இருக்கு இருக்கட்டும்பா. இப்ப என்ன கேக்குறோம், இந்த மாதிரி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பார்டர்ல இதுக்கு முன்னாடி எப்ப ஜெயிச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நூத்தி நாப்பத்தி எட்டு வித்தியாசத்துல அப்ப ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்பதான் இவரு இதை பெரிய வெற்றியா கொண்டாடுறாங்க. என்ன ஒரு அயோக்கியத்தனம்னா பாருங்க, இவர் தமிழர் தமிழர் தமிழர்னு வாய்க்கிலேயே சொல்றாரு.
ம்.
இந்த தமிழர் தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த எம்பி கிட்ட வந்து எப்ப தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு? நானா ஒரு தமிழர், கோயம்புத்தூர்ல பிறந்திருக்கேன், எனக்கு வாக்களிங்க, நீங்க நாற்பது எம்பி இருக்காங்க வந்து பேசினாரா? சரி, இது வந்து உங்களுடைய இங்க இருக்க எதிர்கட்சியா கூட வச்சுக்கலாம். உங்க கூட்டணியிலேயே இருக்கிற இந்த ஜி கே வாசன் அவருக்கு ஒரு மாலையை போட்டு பேச வேண்டியதுதானே? ஏன் பேசல, பிரச்சாரம் பண்ணல? தமிழ்நாட்டு என்ன பூவா உங்களுக்கு? சரி, இங்க இப்படி அப்படி இந்த வட மாநிலங்கள்ல போயிட்டு இவரு கொங்குன்னு சொல்லல, ஜான் சமூகத்தை சேர்ந்தவர், இவருக்கு ஓட்ட போடுங்கன்னு அங்க போய் பிரச்சாரம்.
ம். ம். ம்.
எப்படி உல்டா அடிச்சிருக்காங்க பாரு. இந்த போதி தர்மன் வந்து ஒரு ஒரு மாநிலத்துல படம் வரும்போது அவர் தமிழ்நாடு, அவர் ஆந்திரா, அவர் கேரளான்னு உல்டா அடிச்சாங்க பாரு. அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணியிருக்காருமா.
ம். ம்.
அது மட்டும் இல்ல, இப்ப இவர் வந்து இவ்வளவு பேசுறாரு, இவர் வெறும் ஏஜென்ட் தான்.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ராஜினாமா பண்ணார்ல, அவர் ஏன் ராஜினாமா பண்ணாருன்னு தெரியுமா?
ஆமா, ஏதோ மிட் நைட்ல பண்ணாராம், தெரியலையேண்ணே.
இந்தியாவிலேயே மொத மொத ஒரு துணை ஜனாதிபதி வந்து மிட் நைட்ல ராஜினாமா பண்ணியிருக்காரு. அதுக்கு காரணம் இவங்கதான்.
ம்.
சும்மா இங்க பாரு, ஜெயிச்ச சந்தோஷத்துல உக்காந்துருக்கான். ஏதாவது எடுத்து மூஞ்சில ஊத்திர போற மாதிரி ஏஞ்சு போயிட்டு சொல்லிட்டான். சும்மா வதந்திய கலப்புறது இந்த ஆளுக்கு பொழப்பா போச்சுமா.
சரி.
எப்ப பாரு சும்மா.
வதந்தியெல்லாம் நாங்க கலப்பலமா.
இவங்க என்ன சொன்னாங்க, மு- இதுக்கு முன்னாடி இருந்த துணை ஜனாதிபதி வந்து உடல்நல குறைவால் வ- ராஜினாமா பண்ணிட்டார்.
அதானே உண்மை.
உடல்நல குறைவு அப்படித்தாம்மா நானும் நம்புனேன்.
உடம்பு சரியில்லை கிண்டல் பண்றானே, நல்லா இருப்பியா நீ?
வேணாண்ணே.
எனக்கும் தான் உடம்பு சரியில்லை. அதாவது இவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற தம்பி துரை இருக்கார்ல, அவர் போட்டு உடைச்சிட்டாரு.
ம்.
என்னன்னா, அவர் கட்சியினுடைய விதிமுறைகளை மீறி செயல்பட்டாராம், அதனால்தான் அவர் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாம் அப்படின்னு நான் சொல்லலாமா?
ம்.
உங்க கூட்டணி கட்சியில இருக்கிற தம்பி துரை சொல்லியிருக்காரு. அப்ப போட்டு உடைச்சிட்டோமா இல்லையா சொல்லு, போட்டு உடைச்சிட்டோமா இல்லையா?
அது
அது என்ன விதிமுறை தெரியுமா?
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு நீதிபதி வீட்டுல தீப்பத்தி எரிஞ்சிருச்சுன்னு போய் தீயெல்லாம் அணைச்சாங்க. கட்டு கட்டா பணம் வந்துச்சு தெரியுமா?
ஆமா.
ஆஹ் அந்த பணம் எல்லாம் வந்துச்சுல்ல, அதுக்காக இப்ப இங்க இருக்க எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் சேர்ந்து இவரை நீக்கணும்னு தீர்மானம் கொடுக்குறாங்க.
ஆ. ஓ!
அதை ஏத்துக்கிட்ட துணை ஜனாதிபதி அப்ப இருந்த ஜெகதீப் தங்கர் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் ஏத்துக்கிறேன்னு அறிவிச்சிட்டாரு. எப்படி நீ எங்களை கேட்காம அறிவிக்கலாம் அப்படின்ற கோபத்துலதான் நைட்டோட நைட்டா அவர் ரிசைன் பண்ண வச்சுட்டாங்க. இன்னொன்னு, அவர் ஆர் எஸ் எஸ் பின்புலம் இல்ல. அவர் ராஜஸ்தான்ல இருக்கிற ஜனதா தளம்ன்ற ஒரு கட்சி மூலியமா ஒரு எம்எல்ஏ ஆகி, அப்புறம் எம்பி, அந்த எம்பி ஆகி, அப்புறமா இணை அமைச்சராகி அப்படிதான் இங்க வந்திருக்காரு.
ஆ, ஆ.
அதனால இவர் இனிமே வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு ஆர் எஸ் எஸ் ஒரு முடிவு. இனிமே முக்கியமான பொறுப்புலாம் நம்ம ஆளுங்க தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் விடக்கூடாது. அதனாலதான் சிபிஆர் ஆறு வயசுல இருந்தே ஆர் எஸ் எஸ்ல இருக்காரு. தூக்கி நிப்பாட்டுங்கன்னு தூக்கி நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்கம்மா.
ம். ஓ! இதான் கதையாண்ணே?
பாப்பா அவனை ஏஞ்சி போக சொல்றியா? அப்ப என்னன்ற நீ சும்மா தாளம் இங்க பாரு, இந்த மாதிரிலாம் ஆள் பண்றதால தான் உனக்கு நல்லது எதுவும் நடக்க மாட்டேங்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, இங்க வந்து உத்தரப்பிரதேசம் அந்த மாடல் வருதா இல்லையான்னு மட்டும் பாரு. நீ
என்ன என்ன உத்தரப்பிரதேச மாடல், என்ன என்ன உத்தரப்பிரதேச? அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல இந்த பெரியார் யோசிச்சத முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கலைஞர் யோசிச்சத இப்பதான் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் யோசிச்சிருக்காரு.
ம்.
திருமணமான மகளுக்கும் சொத்தில், அதாவது தந்தையின் சொத்தில் பங்கு தரலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிருக்காங்களாம். நம்ம எப்பயோ அதெல்லாம் செஞ்சாச்சு.
ஏ சும்மா தான் பேசிட்டு கடுப்பாயிரும் அப்புறம் நானு.
ஏ சரி இரு, இப்ப என்ன ஒரு தமிழர் அப்படின்னு தானே உனக்கு இதுவாகுது, கோவப்படுற.
ஆமா ஆமா,
சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு தமிழர்னு வச்சுக்க, நான் இப்ப அவர் வந்து துணை ஜனாதிபதி ஆயிட்டாரு, நாற்பது எம்பிகளும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னா வாங்கி கொடுப்பாரா?
ம். குடுப்பாராண்ணே?
நீட்டை ஒழிக்கணும்னா ஒழிப்பாரா?
ஒழிக்க சொல்லுங்கண்ணே.
இப்ப கூட கூட்டணி கட்சி பீகாருக்கு ஏழாயிரம் கோடி தூக்கி தாரவாத்து கொடுத்துருக்காரு, நமக்கு கொடுப்பாரான்னு கேட்க சொல்லு, கல்வி கடன் கொடுக்க சொல்லு.
அது பண்ணலாம், சட்ட சிக்கல் இருக்குமா அதுல?
பாத்தியா தமிழராமே. ஆஹ் ஆஹ் தமிழர்னா தமிழருக்கு பொங்கணும்யா, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுன்னா வரணும்யா.
ஆஹ் தமிழர்னா என்ன என்ன பண்றது?
என்னது இது? இவர் தான் வந்து அந்த சிபிஆர் தான் அந்த அந்த இடத்துல ஆளுநரா இருக்கும்போது தமிழ்நாட்டுல தமிழ் தெரியலன்னா இந்திக்காரவங்கள அடிக்கிறாங்கன்னு வதந்தி கிளப்பி விட்டவரு.
பொங்க பொங்க
அய்யய்யோ!
ஆஹ்
நான் இந்த ஆள் மட்டும் அதே வதந்தி கலப்பலையா ஏதோ பேசுறான்.
ம்.
என்ன என்ன
இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்க, நீ உத்தரப்பிரதேச விடு, இன்னும் குஜராத் மாடல் வருதான்னு பாரு, அதுக்கப்புறம் இருக்குது உங்களுக்கெல்லாம்.
குஜராத் மாடல். இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு சொல்றேன்.
ம்.
என்ன
ஒரு அஞ்சு வயசு சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செஞ்ச ஒரு குற்றவாளி சிறையிலிருந்து வெளியில வரப்போது ஒரு காவல் அதிகாரி கிட்ட போய், தம்பி நுண்டிக்கிட்டே வா நுண்டிக்கிட்டே வா அப்படின்றாரு. ஏன் காப்பாத்தணும்ல?
மாடலை காப்பாத்தணும்ல.
ஆ
அப்படியே வந்து அப்படியே ஹார்பர் பக்கம் போனா போதும், பண்டில் பண்டிலா போதை பொருளை இறக்குறாங்க. ம்.
அது வேற ஏதாவது இருக்கும். அது இது கால் கீழ உடஞ்சிருக்குமா? இது சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு நான் காசு தர மாட்டான். எனக்கு அந்த பாக்கெட்டே வாங்கிக்க. வர வரவங்க எல்லாருக்கும் அவனே கொடுப்பான்.
என்ன வயித்தெரிச்சலா இருக்கா?
போ.
இப்பதான் நான் சந்தோஷமா இருக்கேன். இப்ப போடுறா பிஜிஎம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.